வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சம்பா நெல் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். சம்பா நெல் ரகங்கள்ல என்னென்ன ரகங்கள் இருக்கு, அந்த ரகங்கள் வந்து என்னென்ன மகசூல் கொடுக்கும், என்னென்ன பண்புகள் இருக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போறோம். இது முக்கியமாக வந்து கவர்மெண்ட் ரகங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அடுத்தது வந்து நாற்றங்காலுக்கு வந்து தேவையான அளவு, ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளவு அளவு வந்து நாற்றங்கால் விடணும், எவ்வளோ இடைவெளி விட்டு நடணும், எவ்வளோ விதைகள் தேவை அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பருவம், தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன பருவங்கள் இருக்குது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல் பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து மேக்சிமம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 30 கிலோ விதை விடுறீங்க. 30 கிலோங்கிறது வந்து குறுகிய கால நெல்லாக இருக்கலாம், மத்திய கால நெல்லாக இருக்கலாம், நீண்ட கால நெல்லாக இருக்கலாம், அல்லது வந்து குண்டு நெல்லாக இருக்கலாம், சன்னா ரகமாக இருக்கலாம். இது எதுவாக இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு வந்து 30 கிலோ விதை விடுறோம். இந்த 30 கிலோ விதையை வந்து எவ்வளவு அளவு நிலப்பரப்புல விடணும், இது ரொம்ப முக்கியமானது. நாற்றங்கால்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இதுல வந்து நிறைய விவசாயிகள் வந்து இதோட சரியான அளவு தெரியாம தான் வந்து அவங்க வந்து அளவு வந்து கம்மியா விட்டு நம்ம வந்து நாற்று வந்து நெருக்க விட்டா நல்லா இதாயிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல விடும்போது நாற்று நிறைய அழுகி போடுறது, அந்த இலைகள் வந்து ஒன்னோட ஒன்றா இருக்கும்போது வந்து புள்ளி நோய் அதிகமாக வர்றது, நாற்றுகள் கொஞ்சம் வளர்ந்தோன்னே பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே திட்டு திட்டா காய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நம்ம நாற்றங்கால் வந்து கரெக்டாக வந்து அளவு வச்சு விடாததுனால தான் வந்து இந்த பாதிப்புகள்லாம் வர்றது. முக்கியமாக வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 20 சென்ட் நாற்றங்கால் விடணும். இதே வந்து ஒரு ஏக்கர்னா 8 சென்ட் நாற்றங்கால் வந்து விடணும். 8 சென்ட் நாற்றங்காலில் வந்து 30 கிலோ சிப்பத்தை வந்து விதைக்கணும். இதுதான் வந்து கரெக்டான இது. இந்த அளவில் நீங்கள் விதைக்கும் போது வந்து அந்த விதைகளும் வந்து ஃப்ரீயாக முளைச்சி வரும். விதைச்சு முளைக்கும் போது வந்து அங்கங்கே கலக்க இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 10 நாள் போனோன்னே பார்த்தோன்னா அந்த நாற்று எல்லாமே வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கும். இந்த மாதிரி விதைக்கும் போது வந்து அந்த நாற்றுகளில் வந்து நோய் பாதிப்பு, பூச்சி பாதிப்பு இதுகெல்லாம் வந்து பெரிய அளவில் வராது. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து விதையோட அளவு. விதையோட அளவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வயசுக்கும் ஏற்ற மாதிரி வந்து அந்த விதையோட அளவு மாறும். ஆனால் அந்த மாதிரி வந்து யாரும் விடுறதில்ல, மேக்ஸிமம் எல்லாரும் 30 கிலோ தான். ஆனால் அதை தெரிஞ்சுக்கோங்க. இதே வந்து நீண்ட கால பயிர் மேக்ஸிமம் வந்து 150லேருந்து 160 நாள் வயசு கொண்டது அந்த மாதிரி ரகம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 30 கிலோ விதை விடணும். இதே வந்து மத்திய கால ரகம் அப்படின்னா ஒரு 125லேருந்து 130 நாள் வயசு கொண்டது அப்படின்னா 40 கிலோ விதை விடணும் ஒரு ஏக்கருக்கு. இதே வந்து குறுகிய கால ரகம் ஒரு 100, 105, 110 நாள் வயசு கொண்டதுன்னா 60 கிலோ விதை விடணும். இதுதான் வந்து ஒரு ஏக்கருக்கான அதோட வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து விதையோட அளவு. அடுத்தது வந்து ஹைபிரிட் ரகம். ஹைபிரிட் ரகம்னா அந்த 10 கிலோ அந்த மாதிரிலாம் வருவாங்களா, 10 கிலோ 20 கிலோ அந்த மாதிரி பேக்கெலாம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 20 கிலோ வந்து விதை விடணும். இதுதான் வந்து இந்த விதையோட அளவு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி யாரும் விட போகல. ஆனால் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பேசிக். அடுத்தது வந்து தமிழ்நாட்டோட பட்டங்கள், அந்த சீசன், அதுக்கேற்ற மாதிரி வந்து என்னென்ன பட்டங்கள் இருக்கு அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அந்த சீசன் வந்து எந்தெந்த மாதத்துல வருது. முதல்ல வந்து நவரை பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவரை பட்டம் வந்து டிசம்பர் ஜனவரியில ஸ்டார்ட் ஆகும். இதுல வந்து எத்தனை நாள் பயிர் வந்து பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள் வந்து பயிருள்ள நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து சொர்ணவாரி, இது வந்து ஏப்ரல் மே, இதுவும் வந்து 120 நாளைக்குள்ள நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து கார், முன் கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏப்ரல் மேலேருந்து மே ஜூன் இந்த மாதங்களில் வந்து பயிர் பண்ணலாம். இதுவும் வந்து 120 நாள் வயசு கொண்ட நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து குருவை. இந்த குருவை தான் வந்து ஜூன் ஜூலை இந்த மாதத்துல வந்து பயிர் பண்ணலாம். இதுவும் 120 நாள் வயசு கொண்ட நெல் ரகங்கள் பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து ஜூலை ஆகஸ்ட், இது வந்து முன் சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. முன் சம்பா வந்து இந்த ஜூன் ஜூலையில் பயிர் பண்ணலாம். 130லேருந்து 135 நாள் வயசு கொண்ட நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து சம்பா, இதுதான் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆகும். இதுவும் வந்து 130லேருந்து 135 நாள் வயசு கொண்ட நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து செப்டம்பர் அக்டோபர், இது வந்து லேட் சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லேட் சம்பாங்கிறது வந்து செப்டம்பர் அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது வந்து தாளடி பிசினம் அப்படிம்பாங்க. இதுவும் வந்து செப்டம்பர் அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆகும். இது வந்து நெல் ரகங்களோட வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 130லேருந்து 135 நாள் வயசு கொண்டது. அடுத்தது வந்து தாளடி. தாளடி வந்து அக்டோபர் நவம்பர் இந்த டயத்தில் வந்து பயிர் பண்ணுவாங்க. இதுவும் வந்து 130 135 நாள் வயசு கொண்ட நெல் ரகங்கள் வந்து பயிர் பண்ணலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டோட சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அது ரகங்களும் அந்த வயசுகளையும் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து பயிர் பண்ணோம்னா அந்த மழையில மாட்டிக்கிறது, வெயிலில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அதனால தான் வந்து இந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பயிர் பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்கள் தான் பார்க்க போகிறோம் ரகங்கள் என்னென்ன அப்படின்னு. முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து குண்டு நெல்லை வந்து cr 1009, cr 1009sub 1. இதை வந்து பொன்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது குண்டு நெல். இது 150லேருந்து 160 நாள் வயசு கொண்டது. 2500லேருந்து 2700 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற வந்து பிபிடி 5204. இது சன்னா ரகம், 145 நாள் வயசு கொண்டது. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 4.5 டன் வரைக்கும் மகசூல் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற வந்து adt 51, இது சன்ன ரகம். இது 155லேருந்து 160 நாள் வயசு கொண்டது. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 6500 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். அடுத்தது வந்து co 52, இதுவும் சன்ன ரகம். இதோட வயசும் பார்த்தீங்கன்னா 130லேருந்து 135 நாள் வயசு கொண்டது. அடுத்தது வந்து adt 54, இதுவும் சன்ன ரகம். இதோட வயசு வந்து 130லேருந்து 135 நாள் வயசு கொண்டது. இது வந்து ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா 3461 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். அடுத்தது வந்து co 50, இதுவும் வந்து ஒரு மீடியமான சன்ன ரகம் தான். இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 135லேருந்து 140 நாள் வயசு கொண்டது. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 6338 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். அடுத்தது வந்து tkm13, இது பிபிடி மாதிரி சன்ன ரகம் தான். இதோட வயசு வந்து 130 நாள் வயசு கொண்டது. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 5938 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். அடுத்தது வந்து திருச்சி 3, இது சன்ன ரகம் தான். இதோட வயசு வந்து 135 நாள் வயசு கொண்டது. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 5500 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். இந்த நெல் ரகம் வந்து நீங்கள் பெரும்பாலும் வந்து இந்த கலர் நிலம் அந்த மாதிரி சொல்லுவீங்களா, உப்பு நிலமாக இருக்குது, அந்த மாதிரி நிலங்கள்ல எல்லாம் இந்த try3, Trichy 3 நீங்கள் நட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் நிலத்தையும் நீங்கள் நட்டாலும் அந்த உப்பு தண்ணியில் நட்டாலும் அந்த கலர் நிலத்தை தாங்கி வளரக்கூடியது இந்த திருச்சி 3, திருச்சி 4, இதெல்லாம் try4, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உப்பு தண்ணி இந்த கலர் நிலங்கள்லாம் தாங்கி வளரக்கூடியது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நெல் ரகங்கள் தான். இதில் எந்த ரகங்கள் கிடைச்சாலும் உங்கள் பகுதிகளுக்கு ஏற்ற ரகமாக இருக்கும்னா இந்த திருச்சி 3, திருச்சி 4 அந்த கலர் நிலம் உவர் நிலம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இதை நடுங்க. மற்ற ரகங்கள் எல்லாமே சன்னா ரகம், குண்டு நெல். இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ வாங்கி பயிர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தனியார் நெல் ரகங்கள் ஓரளவுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடியது, நெல் சாயாத நெல் ரகங்கள், அந்த மாதிரி ரகங்கள் பற்றி, பூச்சி பாதிப்பு பெருசாக இல்லாத ரகங்கள் பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.